உங்கள் Pattukkottai Jodhidar Subramanian. இப்போ ஒவ்வொருத்தருக்கும் சில ஆலயங்கள் கும்பிடக்கூடிய அமைப்பாக ஒரு கிரகத்துக்கு தகுந்த மாதிரி பரிகாரமாக ஆலயம் கும்பிடுவோம். ஆனால் பனிரெண்டு ராசிகளுக்கும் ஒவ்வொரு ராசிக்குன்னு தனிப்பட்ட ஆலயங்கள் இருக்குது. அதாவது பனிரெண்டு ராசிகளுக்குன்னு அந்த ராசிக்காரர்கள் வருடத்துக்கு ஒரு முறை அந்த ஆலயம் சென்று வந்தால் அவர்கள் வாழ்க்கையில் இன்னல்களும் கஷ்டங்களும் துன்பங்களும் நீங்கி மன மகிழ்ச்சியும் நிம்மதியும் கிடைக்கும். மேச ராசிக்குரிய ஆலயத்தை தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறேன். பழனி தண்டாயுதபாணி கோயில், அதாவது பழனி மலை முருகன் கோயில். இந்த கோயில் வந்து ஒரு சித்தர் போகர் என்ற சித்தரால் கட்டப்பட்ட ஒரு கோயில். இந்த ஆலயத்து அதாவது மேச ராசிக்குரியவர்கள் இந்த ஆலயம் சென்று வழிபட்டால் மிக சிறப்பாக இருக்கும். மேசராசி அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் கொண்டது தான் மேசராசி. மேசராசிக்காரர்கள் வருடத்திற்கு ஒரு முறை கட்டாயம் பழனி ஸ்ரீ தண்டாயுதபாணி திருக்கோயில் சென்று, அதாவது பழனிமலை முருகன் சென்று அங்கே வணங்கிவிட்டு அந்த ஆலயத்தில் ஒரு மணி நேரமாவது அந்த ஆலயத்தின் பிரகாரத்தில் உட்கார்ந்திருந்துட்டு வருவது மிக சிறப்பு. பொதுவாக சில பேர் சொல்லுவாங்க, பழனியில் வந்து காலையில் ஆண்டி தரிசனம் பார்க்கக்கூடாது, ராஜ தரிசனம் பார்ப்பாங்க பார்க்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. சில நம்பிக்கைகள் இருக்குது. அப்படியெல்லாம் கிடையாது. அது ஆண்டி தரிசனம், மனித தரிச இது சாதாரண தரிசனம், ராஜ தரிசனங்கிறதெல்லாம் ஆண்டியும் அரசனாவான் அரசனும் ஆண்டி ஆவான்கிறத நம்மளுக்கு குறிக்கிறதுக்காக சொல்லக்கூடிய இது. அவசியம் நீங்கள் ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி மேசராசிக்காரர்கள் பழனிமலை முருகன் கோயிலுக்கு சென்றுவாங்க. அன்புடன் Pattukkottai Jodhidar Subramanian.